சிம்பிளாக டேஸ்டியான பீர்க்கங்காய் தக்காளி கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை கழுவி எடுத்து குக்கரில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள். குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு இறக்கி கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். ரெண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம், ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட பருப்பு பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பீர்க்கங்காய் தக்காளி கூட்டு ரெடி. இந்த கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.